தமிழ்நாடு அரசு மக்களுக்கு அது யாராக இருந்தாலும் என்றுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டதில்லை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்து மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதனால பெரும்பான்மையை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்கள் தான் அதற்கு எதிரானவர்கள் அவங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கான குறிப்பிட்ட ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மக்களை சாதி மதம் வேதங்கள் வாயிலாக விரிவுபடுத்த குறிக்கும் அரசியல் இருந்து பாதுகாக்க வேணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இப்ப சமதான அரசியல் வந்து அவருக்கு நல்லா போட்டு அவரோட அரசியல் ஒரு முக்கியமான ஒரு கோடா இருக்கு என்று இதுதான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லியோ மதத்தின் பேராலோ மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலை நாம் ஒதுக்க வேண்டும் அப்படிங்கறதுதான் தொடர்ந்து நாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கருத்து ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அதனால அவருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு அதை பத்தி கருத்து சொல்ல நான் வரும்ல யாருக்குமே நம்ம வாழ்க்கை ஆதரவு சம்மந்தம் இருக்காங்க பட் அவரோட லோகம் வந்து சட்டமன்ற தேர்தல் தான் தெரியுது சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டா அது திமுக ஏதாவது பாதிப்பு வாக்கு வாக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்த மாதிரி நிச்சயமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த பாதிப்பும் இருக்காது முதலமைச்சர் அவர்களுடைய நல்லாட்சியைதான் வந்து அதற்காக ஒரு பரிசாகத்தான் மக்கள் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பார்கள் இதுக்கு முன்னாடி ரொம்ப வீரியமாக அரசியல் தான் தங்கி அதே மாதிரி இல்லைங்க யாருடைய அரசியல் எப்படி இருக்கும் யாருடன் சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை அதனால ஒரு ஒருவர் தான் அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கிறார் அதனால அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு என்னால சொல்ல முடியும்